Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இன்று குறைந்த வயதில், மிடில் ஏஜ்ல நாற்பத்தி ஏழு வயதுல அவர் வந்து உயிரிழந்திருக்காரு. அதனால அவங்க குடும்பத்தார் மற்றும் அவருடைய நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் முதல்ல தெரிவித்துக் கொள்வோம். அதாவது இவருடைய மரணம் சொல்லும் செய்தி என்ன, அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது இவர் நல்ல ஜெய்ஜாண்டிக்காக நல்ல உடல் வாகை கொண்டவர். ரெண்டாவது நல்ல உடற்பயிற்சி எல்லாம் செய்து ஜிம்முக்கெல்லாம் போய் ஆணழகன் போட்டியில மதுரை ஆணழகனாக தேர்வாகி இருக்காரு. அதே போல பஞ்சாப் ஆணழகனாகவும் தேர்வாகி இருக்காரு. அந்த அளவுக்கு அவருடைய உடலை வந்து நல்ல அருமையா ஜிம் பாடியாக வைச்சிருந்தார். அப்படிப்பட்டவர் எப்படி வெறும் நாற்பத்தி ஏழே வயதில் உயிரிழந்தார் என்பதுதான் எல்லாத்துக்குமான கேள்வியாக இருக்கு. இந்த செய்தி, இந்த மரணம் சொல்லும் செய்தி, நம்ம எப்படி வந்து இது போன்ற மரணங்கள் இனிமே நடக்காம நம்மளை வந்து பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம் இல்லையா? அது அதுதான் மிக முக்கியம். அதாவது ரோபோ சங்கர் என்ற பெயர் பெயர் காரணம் என்னன்னாக்க, அவர் வந்து சிறு வயதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து நடிச்சுட்டு வந்திருக்காரு. சிறு சிறு வேடங்கள்ல நடிச்சு வந்திருக்காரு. அப்படி நடிக்கும்போது அபிநயா என்ற ஒரு குரூப் மூலமா, ஒரு நடனக்குழு மூலமாக தான் அவருடைய நடிப்பு பயணத்தை துவங்குறாரு. அப்படி துவங்கும் போது இந்த ரோபோ சங்கர் அப்படின்ற பெயர் காரணம் என்னன்னா, அவர் வந்து மேடையில பல குரல் மன்னன், பல குரல்ல வந்து அவர் வந்து பேசி மக்களை வந்து கவரக்கூடியவர். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவர் வந்து உடல்ல முழுசும் சில்வர் கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு வந்து ரோபோ மாதிரி நடந்து ரோபோ மாதிரி பேசக்கூடியவர். அப்படிதான் முதல்ல வந்து அவர் வந்து மக்களை கவர்ந்தாரு. அதனாலதான் அவருக்கு வந்து ரோபோ சங்கர் என்ற புனை பெயர் வருவதற்கு, அந்த புனை பெயரை அவருக்கு வந்துட்டு புகழின் உச்சிக்கு அவரை கொண்டுட்டு போனது. அந்த பெயிண்டால தான் அவருக்கு வந்து அவருடைய ஆயுளை குறைக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எப்படின்னா, அந்த பெயிண்ட், அந்த சில்வர் கலர் பெயிண்ட் அடிச்சா ஒரு மணி அந்த பெயிண்டை எடுத்துட்டு போயிட்டு அதை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஆகுமா. ஒரு நாடகம் முடியறதுக்கே, ஒரு இசைக்குழு நடத்தி முடிக்கிறதுக்கே ஏறக்குறைய ரெண்டு மணிக்கு மேலாகும். அதற்கு பிறகு வீட்டுக்கு போய் அதை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு மேலாகும். அதுல வந்து பெயிண்ட், பெட்ரோல், மண்ணெண்ணெய் இதெல்லாம் கலந்து அதை எடுக்கணும். எடுத்து அந்த சின்ன வயசுல அவருக்கு வந்து இளம் காளையாக இருக்கும்போது அவர் உடல் தாங்கி கொண்டது. ஆனாலும் அந்த கெமிக்கல் இதெல்லாம் உள்ள போய் அப்சர்வ் ஆகி பல உள்ள உறுப்புகளை வந்து அவர் வந்து வழிநெடுக அவரை வந்து செயலிழக்க வச்சிருக்கு. அது ஒரு காரணம். இதே போல வந்துட்டு பெரிய மருதுன்ற படத்துல கருப்பு சுப்பையன்னு ஒரு கேரக்டர் அவர் வந்து பண்ணியிருப்பாரு. அந்த படத்தை விஜயகாந்த் படம். அந்த படத்துல விஜயகாந்த் அந்த கருப்பு சுப்பையா செந்தில் காமெடி வரும். ஈய பூச உபவரா வந்து கவுண்டமணி நடிச்சிருப்பாரு. அப்ப ஈயம் பூச வரும்போது இவரு கருப்பு சுப்பையா வந்து ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து ஈயம் பூச சொல்லுவாரு. அப்ப வந்து க கவுண்டமணி இதுக்கெல்லாம் பேச முடியாது போடான்னு அவர் லாங்குவேஜ்ல துரத்துவாரு. அப்ப இன்னும் வீட்டுல நிறைய பாத்திரங்கள் இருக்கு, அண்டாக்கள்லாம் இருக்குது, அதை கொண்டுட்டு வர முதல்ல இதுக்கு பூசி கொடுங்கன்னு சொல்லுவார். சரின்னு அவர் சொன்ன பேச்சை கேட்டு நம்பி அவர் வந்து அந்த பாத்திரத்துக்கு ஈயம் பூசிடுவாரு. அப்புறம் எங்க மற்ற பாத்திரம்லாம் எடுத்துட்டு அண்டாலாம் எடுத்துட்டு வரும்போது அது அடமானத்துல இருக்கு, அதுக்கு பல காரணங்கள் சொல்லி அப்புறமா தான் கொண்டுட்டு வருவாரு. கவுண்டமணி கோவத்துல வந்துட்டு அடமானத்துல என்னை ஏமாத்திட்டியாடா அப்படின்ற கோவத்துல அந்த கருப்பு சுப்பையாவை பிடிச்சி இழுத்து அந்த பெயிண்ட், சில்வர் கலர் பெயிண்ட் உடம்பு முழுசு ஈயம் மாதிரி பூசி விட்டுருவாரு. அதுக்கு பிறகு என்ன ஆனதுன்னா அந்த கருப்பு சுப்பையா அந்த பெயிண்ட் உள்ள போய் அந்த வியர்வை சுரப்ப சுரக்கக்கூடிய அந்த பாகம் அந்த ஹோ ஹோல்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் இருக்கும் அந்த ஹோல்ஸ் எல்லாம் மூடி பல உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஒரு மாத காலத்திலேயே அவர் வந்து இறந்துட்டாரு. அதனால அவருக்கு இந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்டதுனால அதற்கு பிறகு எந்த ஒரு படத்திலையும் இந்த இந்த மாதிரியான ஒரு காட்சிகள் வைக்காம இருந்தாங்க. அதே நிலைதான் இப்ப வந்து ரோபோ சங்கருக்கும் ஏற்பட்டிருக்கு. அப்போ அவர் படம் நடிக்கும்போது அந்த நாடக குழுவுல நடிக்கும்போது தினமும் அந்த பெயிண்டை பூசி நடிச்சிட்டு வந்திருக்காரு. அது ஒரு காரணமா இருக்கு. ரெண்டாவது வந்துட்டு அவரு விஜய் டிவியில கலக்க போகுதுன்ற அந்த நிகழ்ச்சி மூலமாக மிகவும் பிரபலமானாரு. அதற்கப்புறம் பல்வேறு படங்கள்ல நடிச்சிருக்காரு. சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வறுமையில வாழன குடும்பத்துல இருந்து வந்தவராக இருந்தாலும் இந்த மாதிரி அவருடைய பல்முனை திறமையால குணச்சித்திர நடிகராகி விஜய் கூட, அஜித் கூட, தனுஷ் கூட இந்த மாதிரி முன்னணி கதாநாயகன்களோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இவர் நடிச்ச படம் தான் வந்து வேலை என்றால் வெள்ளக்காரன். அந்த படத்துல அவர் நடிச்ச அவரை வச்சுதான் அந்த படம் வந்து மையமாக அவருடைய கேரக்டர் வச்சுதான் மைய கருவே உருவாகி இருக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான அந்த நகைச்சுவை காட்சி அந்த படத்துல நடிச்சிருப்பாரு. இவர் நடிச்ச அந்த படங்கள் எல்லாமே குணச்சித்திர நடிகனாக அவர் வந்து புகழின் உச்சிக்கு கொண்டுட்டு போனது. அப்படி இருந்து நல்ல புகழ் பெற்று நல்ல ஒரு வாழ்க்கைய புகழும் சேர்ந்தது. அதே சமயம் அவருக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் உயர்ந்தாரு. அப்படி உயர்ந்து இன்னும் சொல்ல போனா அவங்க பொண்ணு கூட விஜய் கூட, நடிகர் விஜய் கூட பிகில் படத்துல நடிக்க வச்சிருப்பாரு. அப்படியே அவங்க குடும்பமே கலை குடும்பம். அவங்க மனைவி பிரியங்கா அவங்களும் வந்து ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் அவங்க ஒரு படத்துலயும் நடிச்சிருக்காங்க. அவங்க மருமகன் கார்த்திக்கும் வந்து கலை குடும்பத்துல அவர் வந்து திரையில இருக்காரு. இப்படி அவங்க குடும்பமே கலை குடும்பமாக இருந்து ஒரு புகழின் உச்சிக்கு வந்து மக்களோட நல்ல எண்ணங்களை அன்பை பெற்று இவரும் வந்து அன்பை கொடுக்கறவரா இருந்திருக்காரு. அவர் கூட பணிபுரியறவங்களுக்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ணுனா யாரு என்னன்னு கேட்காம கூட ஒரு ரீசார்ஜ் பண்ணுமா, சரி வா பண்ணா பண்ணி விடுறேன்ட்டு உடனே பண்ணி விட்டுருவாரோ, உனக்கு என்ன தேவைன்னாலும் உடனே கேளு என்று சொல்லி அவர் கூட சக நடிகர்கள், இவரே துணை நடிகர் தானே, துணை நடிகர்னாவே ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. அதனால அவர் அவங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்தவராக இருந்து பலருக்கும் உதவி செஞ்சிருக்காரு. அதே போல இவர் வந்துட்டு இந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் போதெல்லாம் புகழ் பெற்றவங்களை கூட்டிட்டு போகாம யார் வேலை இல்லாம இருக்காங்க அவங்கள கூப்பிடுங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க என்று சொல்லி வேலை இல்லாம இருக்கிறவங்கள கூப்பிட்டு தேடி தேடி பிடிச்சி அவங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்போ பார்த்தா குணம் அளவுல பார்த்தா ஒரு மிக மிக ரொம்ப நல்லவரா இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட அந்த ரோபோ சங்கர் அவரு நல்ல குணம் உள்ளவங்க தன்னுடைய உடலை கவனிக்கிறதுலயும் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். அப்பதான் இவங்களுடைய நல்ல குணம் பலருக்கு போய் சேரும். அதை வந்து அவர் வந்து தன்னுடைய அந்த அவருடைய உடம்பு உடல்நிலையை கவனிக்காததுனால இன்னைக்கு அவர் குடும்பத்துக்கே பயன்படாம போயிட்டார். அடுத்தவங்களை பாத்துக்கிறது கூட ரெண்டாவது விஷயம், அவர் குடும்பத்துக்கே பயன்படும். என்ன காரணம்னா, ஒண்ணு ஃபர்ஸ்ட் அந்த சில்வர் கலர் பெயிண்ட் அடிச்சு நடிப்புக்காக பயன்படுத்திக்கிட்டாரு. இரண்டாவது என்னன்னா மதுவுக்கு அடிமையிட்டார். மதுவுக்கு அடிமையானதுனால நேரங்காலம் பார்க்காம குடிக்க ஆரம்பிச்சிட்டார். இதனால வந்து கல்லீரல் பாதி. கல்லீரல்னாவே அது வந்து மதுவால கல்லீரல் என்பது கல்லீரல் நோய் வந்து நாலு வகையாக வருது. அது என்னன்னு பார்த்தோம்னா ஃபிட்டிங் லிவர், ஈரல் கொழுப்பு, இன்னொன்னு வந்து லிவர் ஹெப்படைட்டிஸ், அது இன்னொன்னு வந்து லிவர் சிரோசிஸ், ஈரல் சுருங்குதல், இன்னொன்னு வந்து லிவர் ஃபெயிலியர், ஈரல் செயலிழத்தல். இந்த மாதிரி நாலு வகையா வந்து கல்லீரல் செயல்பாடுகள் இருக்கு. அது ஃபெயிலியராக இருக்கு. இவருக்கு இன்னொரு ஈ இந்த ஈரல் வந்து இரண்டு வகையில வந்து கொழுப்பு சேரும். ஒண்ணு வந்து ஆல்கஹால் குடிப்பதனால கொழுப்பு சேரும். இன்னொன்னு பல்வேறு காரணங்களால, ஆனா முழுசா இந்த காரணங்கள் தான் என்று சொல்ல முடியாது. சுகர் இருக்கலாம், உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கலாம், உடல் அதிகமாக கூடி தொப்பையில கொழுப்பு சேர்ந்ததாக இருக்கலாம். அந்த மாதிரிலாம் கல்லீரல்ல வந்து கொழுப்பு சேர்ந்துட்டாக்க அது வந்து செயலிழந்து போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப இவருக்கு ஏற்பட்ட கல்லீரல் செயலிழப்பு எதனாலன்னு பார்த்தோம்னா, அவருக்கு வந்து ஆல் ஆல்கஹால் மது அருந்தும் பழக்கம் இருப்பதனால தான் அவருக்கு வந்து செயல் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த கொழுப்பு இந்த கல்லீரல் சில செயலிழப்புனால புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த இந்த குடி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது அவருக்கு வந்துட்டு மஞ்சக்காமாலை வந்திருந்தது. அந்த மஞ்சக்காமாலை வந்த நேரத்துல கூட அவர் வந்து குடிச்சிருக்காரு. அப்ப மருத்துவர் வந்து குடிக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இவர் வந்து குடிச்சிருக்காரு. இவர் மது அருந்துவதற்கு என்று ஒரு ஸ்டைல் இருக்கு, இவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கு. எல்லாரும் வந்து ஆல்கஹாலோடு சைட் டிஷ்ஷா வந்து ஊறுகாய் எடுத்துக்குவாங்க, நான்வெஜ் காரசாரமா தொட்டுட்டு சாப்பிடறதுக்காக வேண்டி எடுத்துக்குவாங்க. ஆனா இவர் எப்படி எடுத்துக்குவாருனாக்க, இவர் வந்து ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் எடுத்துக்குவாரு. ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் எடுத்துட்டு ஒரு ஒரு ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை கடிச்சிட்டு அதை வந்து சாப்பிட்டுட்டு ட்ரிங்க்ஸ் குடிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டும் கொலஸ்ட்ரால், மதுவும் கல்லீரலுக்காக தான், அதுவும் கொலஸ்ட்ரால் சேருது. இந்த கல்லீரலோட வேலை என்னன்னாக்க, அது வந்து எந்த ஒரு கொலஸ்ட்ராலும் சேராம அதை வந்து வெளியேற்றுறது தான் கல்லீரலோட வேலை. இப்போ அதிகமான மது, அதிகமான கொலஸ்ட்ரால் எடுத்துக்கும் போது அது வேலை செஞ்சு செஞ்சு செயலிழந்து போய் சுருங்கி போயிடுது. அதனாலதான் இவருக்கு வந்து இந்த நிலை வந்திருக்கு. இவ்வளோ நல்ல குண குணங்கள் இருந்தும் அவர் வந்து அவருடைய உடல்நிலையை முன்னுரிமை கொடுக்காம, உடல்நிலையை பாதுகாக்காம ஜிம்முக்கெல்லாம் போயிருக்காரு, ஆணழகன்னு போட்டியெல்லாம் வின் பண்ணியிருக்காரு, ஏன் க கலைமாமணி விருதுலாம் வாங்கியிருக்காரு. அவங்க குடும்பத்துல அன்பானவராக இருந்திருக்காரு, குடும்பத்தை நல்லா பராமரிச்சிருக்காரு. சமீப காலமாக ரீல்ஸ்ல பாருங்க, அவங்க குடும்ப ரீல்ஸ், அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு ரீல்ஸ் அவங்க பொண்ணு வந்து போட்டுட்டு இருக்கோம். அவங்க பொண்ணு கூட அவ்வளோ அன்பா இருக்காரு. ரெண்டாவது அவங்க பேர பையன் கூட, அவங்க பேர பையனை ஜூனியர் ரோபோ சங்கர்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. நூறாவது நாள் அவ்வளோ சிறப்பா கொண்டாடி இருக்காரு. நூறாவது நாள்னா அந்த குழந்தை பிறந்து நூறாவது நாள் அவ்வளோ சிறப்பா கொண்டாடி இருக்காரு. கமல்ஹாசனோட அவருடைய ரோபோ சங்கரோட சின்ன வயசுல இருந்து கமல்ஹாசனோட உயிர் ரசிகர் ரசிகராக இருந்திருக்காரு. கமல்ஹாசனுக்கும் இவர் வந்து ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்கு பிடிக்கும்னாக்கா, உலகநாயகன் கமல் வந்து பெரும்பாலும் வந்து நடிகைங்களுக்கு தான் அவர் வந்து முத்தம் கொடுத்து அந்த மாதிரிலாம் அரவணைச்சு பண்ணுவாரு. ஆனா முத முதல்ல ஒரு ஆணுக்கு கமல்ஹாசன் முத்தம் கொடுத்தாரு அப்படின்னாக்க அது ரோபோ சங்கருக்கு தான். அதை இவர் என்ன பண்ணாருன்னா, அந்த முத்தம் கொடுத்த அந்த போட்டோவை மோதிரத்துல அதை வச்சு அவர் வந்துட்டு போட்டுட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு கமல்ஹாசன் மேல அவர் ரொம்ப உயிரா இருக்காரு. இவர் இறந்த செய்தி முதல்ல கமல்ஹாசனுக்கு தான் தெரிவிக்கப்பட்டது. முதல் இரங்கலும் அவர் தான் தெரிவிச்சாரு. இன்னைக்கு நீ போயிட்ட, நாளைய எனக்கு விட்டுட்டு போயிருக்க என்று சொல்லி மிகவும் ஆழ்ந்த இரங்கலை வந்து உலகநாயகன் தெரிவிச்சிருக்காரு. இப்படி இவருடைய ம மரணம் சொல்லும் செய்தி என்னன்னாக்க, இந்த கல்லீரலுக்கு கொலஸ்ட்ரால் சேராம பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியம். ஒண்ணு அது ஒண்ணு, இன்னொன்னு வந்து அந்த சில்வர் பெயிண்ட் அடிச்சதுனால பல்வேறு உறுப்புகள் பாதிக்கப்பட்டது. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் வந்து படப்பிடிப்புல இருக்கும்போது வாந்தி எடுத்து அங்கேயே மய மயங்கி விழுந்துட்டாரு. மயங்கி விழுந்து முன்னணி மருத்துவமனையில சேர்த்து சிகிச்சை அளிக்கும் போதுதான் அவருடைய எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போயிடுச்சு. கல்லீரல் மட்டும் இல்லை, இந்த மாதிரி அவருடைய பல்வேறு பழக்க வழக்கங்கள், ஒன்று மது, இன்னொன்று அந்த பெயிண்ட் அடிச்சது. இதனால அவருடைய அனைத்து உறுப்புகளும் செயலிழந்து போயிடுச்சு. மிக குறுகிய வயசுல இவர் வந்துட்டு இன்னும் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் வாழ்ந்தாருன்னா எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருப்பாரு வாழ்க்கை கொடுத்துருப்பாரு. ஏதோ ஒரு விதத்துல அவர் வந்து பயனடைஞ்சிருப்பாரு. இன்னொரு விஷயம், அவங்க குடும்பத்தை இன்னும் நல்லா பார்த்துட்டு இருந்திருப்பாரு. இந்த ஆண்கள் வந்துட்டு எல்லாரும் புரிஞ்சு இந்த மரணம் உணர்த்தும் செய்தி என்னவென்றால், நீங்க என்னதான் நல்லவரா இருந்தாலும் உங்களுடைய உடல்நிலையை பாது பாதுகாத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களோட உங்க உங்க குடும்பத்துக்கும் பயன் பெற முடியும், மற்றவர்களுக்கும் உங்களுடைய நல்ல குணம் பயன்படும் அப்படிங்கிறது தான் இந்த மரணம் உணர்த்தும் செய்தி. இதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அவங்க உங்க உடலுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை ரோபோ சங்கர் அவர்களின் மரணத்துக்கு ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.